ஹாய், ஹலோ, வணக்கம். கலையின் காமெடியில் இன்று ஒரு ஸ்கூலில் தலைமை ஆசிரியர் ஒரு மாணவனை கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. டேய், ஏண்டா தமிழ் ஆசிரியரோட காலை வாரி விட்ட? பாரு, அவருக்கு காலில் அடிபட்டிருக்கு. என்ன வேலை இதெல்லாம்? சார், அவர் தான் நேற்று ஸ்கூல் விட்டதும் நாளை காலை வாருங்கள் பார்க்கலாம்னு சொன்னார் சார். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு, டேய் மச்சான், இந்த ஃபோனை ஆன் பண்ணாலே தெரியாதவங்க ஃபோன் பண்ணி பணத்தை ஏமாத்திடுவாங்க, கவனமாக இருங்க கவனமாக இருங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கடா இந்த கம்ப்யூட்டர் வாய்ஸில். இதெல்லாம் நிஜமாடா? அது நிஜமோ இல்லையோ தெரியாதுடா, ஆனால் இது வரைக்கும் என்னை ஏமாத்துனது எல்லாமே தெரிஞ்சவங்க தான்னு அதுங்கிட்ட சொல்லணும்டா. அதை எப்படி சொல்கிறது? ஒரு கிளாஸ் ரூமில், டேய் இவ்வளோ நேரம் பாடம் நடத்தினேன், தூங்கு மூஞ்சி எந்திரிடா, இப்போ சொல்லு, ஸ்டீம் என்ஜினை கண்டுபிடிச்சது யார்? What sir? Yes, correct. இனிமே சொல்லும்போது ஜேம்ஸ் வாட்டுன்னு சொல்லு. ஒரு ஸ்கூலில் பிரின்சிபல் மேடம் அந்த பையனோட அப்பாவை கூப்பிட்டு, சார் உங்கள் பையன் ஸ்கூலில் தினம் ஏதாவது ப்ராப்ளம் கொடுத்துட்டே இருக்கான் சார். மேடம், என்ன மேடம் நீங்கள், எங்கள் பையன் எங்கள் வீட்டில் கூட தான் தினம் பிரச்சனை பண்ணுறான். நாங்கள் என்னைக்காவது உங்களை கால் பண்ணி எங்கள் வீட்டுக்கு வர வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோமா? ஒரு வீட்டில் அம்மாவும் பையனும், மா என்னடா மா சொல்லி தொலை, எதுக்கு நை நைன்ற? அம்மா நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு டிப்ரெஷனில் போயிட்டு இருக்கேம்மான்னு நினைக்கிறேம்மா. நீ எங்கேயாவது போ, ஆனால் 10 மணிக்குள்ளே வந்துரு. வரும்போது மறக்காமல் 2 பால் பாக்கெட்டும் 10 முட்டையும் வாங்கிட்டு வா. ஒரு ஸ்கூலில் teacher, what is carbon dioxide? பையன் சொல்கிறான், a person born in car and die outside is called carbon dioxide ma'am. அதிகமாக பணம் வச்சுருந்தவங்களை பார்த்து பொறாமப்பட்ட காலம்லாம் போயிட்டு ஆரோக்கியமாக இருக்கவங்கள பார்த்து பொறாமப்படுற காலமாக ஆயிடுச்சு இது. அட ஆமாம்ல, சிரிச்சிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.